வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நீங்கள் எத்தனை வருடங்களாக கடன் சுமை, உடல் நோய், குடும்ப பிரச்சனைகளால் வாடுகிறீர்கள் தெரியுமா? இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளின் அருள் பெறும் ரகசிய பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாறும். ஒரே ஒரு தீபம், ஒரு மாவிளக்கு, ஒரு துளசி மலர், இவை மூன்றுமே போதும். சனி கிரக பீடைகள், செய்வினை, பாவம், குடும்ப துன்பம் அனைத்தும் தீர்வாகும். எப்படி தெரியுமா? புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் காலை குளித்து வீட்டை சுத்தப்படுத்தி பெருமாள் படத்திற்கு முன்பு நெய் தீபம் ஏற்றுங்கள். துளசி மாலை சமர்ப்பித்து ஓம் நம நாராயண மந்திரம் 108 முறை ஜெபம் பண்ணுங்கள். மாவிளக்கு வைத்து வழிபட்டால் 7 தலைமுறை பாவம் கரையும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த பரிகாரத்தை செய்தால் சனி தசை, ராகு கேது பீடைகள் கரைந்து குடும்பத்தில் செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம் உறுதி. நீங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை எப்படி வழிபட போகிறீர்கள்? கமெண்டில் எழுதுங்கள். பெருமாள் அருள் உங்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உடனே பகிருங்கள். அவர்களுக்கும் அருள் கிடைக்கட்டும். புரட்டாசி சனிக்கிழமை விரத ரகசியத்தை கடைபிடிப்பவர்கள் சனி பீடைகள் கரையும், செய்வினை நீங்கும், செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம் நிலைத்திருக்கும். அனைவருக்கும் பெருமாள் அருள் கிடைக்கட்டும்.